வெள்ளி நிலா வானவெளி போவது போல் பிள்ளை நிலா துள்ளி இங்கு வந்ததம்மா. அள்ளி அள்ளி கட்டிக்கொள்ள ஆனந்தமா கிள்ளைகளின் செல்ல மொழி கேட்டதம்மா.
ஒரு மர சிறு கூட்டில் கிளி ஒன்று இல்லை, பிரிந்திட பொறுக்காது தாயன்பின் எல்லை. பால்முகம் மறக்காமல் தடுமாறும், சேய்முகம் கண்டால் தான் நிலை மாறும். ஓ
உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே. நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றான் நேற்றான்பே சொல். இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள். உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே.
தென்றல் ஒன்று தேகம் கொண்டு வந்தது போல், சொந்தம் ஒன்று மன்றமதில் வந்ததென்ன? சொர்க்கம் ஒன்று பூமி தன்னில் கண்டது போல், இன்பங்களை தந்துவிட்டு சென்றதென்ன?
துணையாய் வழி வந்து என்னை சேர்ந்த அன்பே, இனியும் உனை போல இணையேது அன்பே. எனக்கென நீதானே நம் வாழ்வில், உனக்கென நான் தானே என்னாலும். ஓ உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே.
நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல், இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள்.
ஒளியே, ஒரு நாள் உறவாய் இதுவே.
தொடர்ந்து இணைந்திருந்தீங்க முதல் தர வானொலி தாமரை வானொலியின் இமையும் இசையும் நிகழ்ச்சியோட. இந்த நிகழ்ச்சியில நாங்கள் அப்படியே உங்களுடைய கவிதைகளையும் சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கோம். நீங்களும் எங்களுடைய முகப்புத்தகத்தின் மூலம் உங்களுடைய கவி வரிகளையும் அனுப்பி வைக்கலாம். அதையும் நாங்கள் அப்படியே சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கோம் என்று சொல்லிக்கிட்டு,
மரணமே வந்தாலும் உன்னை மறக்காத இதயம் வேண்டும். என் வாழ்க்கையில் இன்னொரு ஜென்மம் என்றால் அதில் நீயே வேண்டும், உறவாக அல்ல, என் உடலுக்கு உயிர் தரும் இதயமாக. சண்டை போடாத உறவுகளை விட எவ்வளவு சண்டை போட்டாலும் சிறிது நேரத்திலே அதை மறந்து அதை பற்றி தெரியாத மாதிரியே பேசும் உறவுகள் கிடைப்பதே வரமல்லவா லக்ஸி?
ஆமாம் ஆமாம், நிச்சயமா வாழ்க்கையில் எல்லாருக்குமே அந்த வரம் கிடைக்காது. அந்த வரம் கிடைச்ச எல்லாருமே வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லலாம். நேற்று வரை என்னிடம் தயக்கம் இல்லாமல் மணிக்கணக்காக பேசியவன் இன்று ஒரு வார்த்தை பேச தயங்கி நிற்கின்றான். இதயத்தை கல்லாக மாற்றிவிட்டு உன்னால் நேசிக்கப்பட்டவள் நான் என்பதை மறந்து என் தனிமையில் விட்டுவிட்டு நிறைய நிறைய சோகங்களை அப்படியே அனுப்பிட்டே இருக்காங்க. எங்களுடைய சொந்தங்கள் கவிதைகளையும் நாங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கோம் இல்லையா ஷர்மி?
ஆமாம், இதே நேரத்தில் வந்து ரீனாஸ் நினைச்சிருக்காரு. ஒருவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும்போது இன்னொருவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் அந்த உறவை விட காதலில் சண் காதலில் சண்டை அடிக்கடி காதலில் சண்டை அடிக்கடி வந்து போகலாம். சந்தேகம் அறவே வரக்கூடாது. அதை மட்டுமே வர அனுமதித்தால் வாழ்க்கையை சாக்கடையாகிவிடும்.
ஆமாம், நீ இல்லாத ஒவ்வொரு நொடிகளும் எனக்கு வேதனையாகத்தான் இருக்கின்றது. என என் அருகில் நீ இல்லை என்பதால் அல்ல, உன் அருகில் நான் இல்லை என்பதால். கன்னத்தில் பலத்த அடி ஏன் அடித்தாய் என்று நான் உன்னை பார்த்து கேட்டேன். அன்று கூறுகின்றாய், நீ செய்த தவறுக்கு எனது தண்டனை என்று மறுபடியும் அடிக்க முனைகின்றாய். உன் கைகளை பிடிப்பதாக நினைத்து கீழே விழுகின்றேன். விழுந்ததும் கண் விழித்து பார்த்தால் நான் கண்டது கனவு என்று அப்போதுதான் புரிந்து கொண்டேன். புயலடித்து ஓய்ந்த என் வாழ்வில் நீ என் நெஞ்சில் சாய்ந்திருந்த நொடிகள் இன்னமும் ஒரு மாயான அமைதியை தந்துவிட்டே செல்கின்றது.
இழந்ததை மீட்க கேட்கும் என் இதயத்திற்கு பதில் சொல்லவும் முடியாமல், ஆறுதல் படுத்தவும் முடியாமல் இன்னும் என் காலங்களை நகர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என்னவனே பத்து நிமிஷம் கூட பேச முடியாதவங்க கூட தான் பக்கத்திலேயே இருக்கணும்னு அடம் பிடிக்கிறது தான் இந்த மனசு. பிரிவுகளெல்லாம் சில பாடங்கள் கற்றுத்தரும் என்று சொல்வார்கள். ஆனால் அவை எனக்கு பல பாடங்களை கற்றுத்தந்துதான் செல்கின்றன. நாம் நினைப்பவை பார்ப்பவிலே கண்டுபிடிப்பவர்கள் தான் மனதுக்கு பிடித்தவர்கள் மாத்திரம். முதல் முறை பிரிவின் போதே அழுது தீர்த்து விடுங்கள், பின் உணருங்கள் பிரிவின் நிதர்சனம் இவ்வுலகத்திற்கும். பிறர் அழுவதை மட்டும் அலட்சியம் செய்யாதீர்கள். ஏனென்றால் நான் மட்டுமே தனியாக பிறந்தேன், உன்னை நம்பி பிறக்கவில்லை. மரணத்தில் மட்டும் எனக்கு ஏன் நீ வேண்டும் இல்லையா ஷாமி?
ஆமாம், கனவில் பூக்கும் பூக்களை எல்லாம் பறித்திட முடியாது. அதுபோல பார்க்கும் எவரையும் காதல் செய்ய முடியாது. வாழ்வோ சாவோ உன் நினைவில் மட்டும் நான் உயிருள்ளவரை என்றும் மழை போல் உனக்காக வாழும் என்றும் என் உயிர். எழுதியவர்களுக்கும் புரியாத ஒரே கவிதை காதல். உண்மை காதல் என்னும் உத்தரவாதத்திலேயும் தான் துவங்குகின்றன அத்தனை பொய்க்காதல்களும்.
ஆமாம், அன்பை காட்டி அனாதை என்பதை புரிய வைக்கின்றன சில உறவுகள். ஒருவரை பற்றி முழுவதும் அறியாமல் அன்பு வைக்காதீங்க. அறிந்த பின் அழ நேரிடும். ஏனெனில் வேஷங்கள் நிறைந்ததுதான் இந்த உலகம். தோற்றுப்போன அந்த முதல் காதல் மரணம் வரும் வரை மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது பலருடைய நெஞ்சங்களிலும். தொடர்ந்து வந்து நாங்கள் நிறைய நிறைய கவிதைகளை, எங்களுடைய சொந்தங்கள கவிதைகளை அப்படியே பார்த்தோம். எது எப்படியோ வாழ்க்கைன்றது ரொம்ப வட்டம் போட்டு வாழ்கிறதுக்கு அது ஒன்றும் கணக்கு இல்லை. எங்களுடைய வாழ்க்கை எங்களுடைய கையில் இருக்குது. நாங்கள் வந்து நிறைய அந்த ரணமான வழிகளை, நிறைய நிறைய பாதைகளை, நிறைய நிறைய கரடுமுரடான பாதைகளை கடந்து தான் ஏதோ ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த இலக்கை மட்டும் நோக்கி போயிட்டு இருங்க. வாழ்க்கையில நிறைய சோகம் வரும், நிறைய பிரிவு வரும், நிறைய அழுக வரும். அதெல்லாம் வந்து அந்த நிமிஷத்துல அப்படியே அழுதுடுங்க. அந்தந்த நிமிஷத்துல நீங்க அழுது அழுது அதை நினைச்சிட்டு இருப்பீங்கன்னு சொன்னா வாழ்க்கையில வந்து நிறைய நிறைய சந்தோஷங்களை தொலைச்சிட்டு இருப்பீங்கன்னு சொல்லிக்கிட்டு தொடர்ந்து மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் உங்கள் அன்பு சகோதரி ஆர் ஜே லக்ஷயா,
உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே ஷர்மிளா.
தொடர்ந்தும் தாமரை வானொலி நிகழ்ச்சிகளோட இணைந்திருங்க சொந்தங்களே.
தொடர்ந்தும் தாமரையன்.
லம்மியே பறந்தால் ஆலிலைகள் என்னாகும்? அடிமேல் அடி விழுந்தால் மனிதனிவன் நெஞ்சம் இங்கு புண்ணாகும். வரும் துன்பம் ஏற்க முடியாது என்றே எவனாலும் சொல்ல முடியாது போடா, வருவதையெல்லாம் ஏற்றுக்கொள். தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான், கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷ எவனும் தனி மரம்தான். சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா, சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா. அட சுழலுற உலகத்தில் சுற்றி வரும் உறவுகள் பந்தம் என்ன போடா. தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான், கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷன் எவனும் தனி மரம்தான். தாய் தந்தையானாலும் தாரமாக இருந்தாலும் தலைவலியே உனக்கு வந்தால் வாங்கிக் கொள்ள முடியுமா? தனையனாக ஆனாலும் தங்கையாக இருந்தாலும் உனது நெஞ்சின் துயரமதை மாற்றிக்கொள்ள முடியுமா? அட மண்ணை பிளந்து போடு, மண்ணு உன்னை தாங்கும் பாரு, அதை போல நீயும் மாறு, துன்பம் தாங்கி தாங்கி பாரு. எது வந்தால் என்ன, வந்து போனால் என்ன, இங்கு மாறாது மாறாது வானம்தான். தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான், கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷன் எவனும் தனி மரம்தான்.
வேஷம் போட்டு வந்தவர்தான் எத்தனையோ மேடையிலே ஆடியவர் யாராரோ அத்தனையும் பார்த்தேனே. வீடும் இங்கு காடாச்சு, வேடந்தாங்கல் போலாச்சு, வந்த பறவை பறந்தாச்சு, ஓய்வு காலம் போயாச்சு, வலி தாங்கி பழகி போச்சு, இடி தாங்கி கம்பியாச்சு. இங்கு மேடு பள்ளம் ஏது, குழி தாண்டி பழக்கமாச்சு. எது வந்தால் என்ன வந்து போனால் என்ன என்று மாறாது மாறாது வானம்தான். தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான். கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷ எவனும் தனி மரம்தான். சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா, சமுதாயம் என்ன போடா, வீடு வாசல் என்ன போடா. ஆட சுழலுற உலகத்தில் சுற்றி வரும் உறவுகள் பந்தம் என்ன போடா. தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான். கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷ எவனும் தனி மரம். ஆடிக்காற்றில் அம்மியே பறந்தால் ஆலிலைகள் என்னாகும்? அடிமேல் அடி விழுந்தால் மனிதனிவன் நெஞ்ச.